Thaiveedu, April 2025. சிறுகதை திருத்தணியின் முதல் கதை. எழுதியவர் பொன்னையா விவேகானந்தன். வாசிப்பவர் கந்தசாமி கங்காதரன். மச்சான், உனக்கு எழுத வருகுதடா, விட்டுறாத, எழுது என்றான் பாட்டியில பாதி வரியில இருந்த சாந்தன். திருத்தணி என்ற திரு ஏற்கனவே தன் ஆறாம் விரல் பேனா என்ற கனவில இருந்தவன். அப்பப்ப வலைத்தளங்களிலே ஏதும் எழுதி கிடைக்கிற லைக்குகளை சம்பளம் மாதிரி எண்ணி பார்த்து மகிழ்கிறவன். ஊத்தி கொடுத்தால் ஏத்தி விட ஒரு கூட்டம் இருக்குந்தானே. டேய் திரு, முந்த நாள் நீ போட்ட போஸ்டுக்கு 300 லைக்கடா, எதுவும் பேப்பர்ல எழுது மச்சான், பெரியாளா வருவ. இது முக்கால் வரியில இருந்த சம்பந்தன் என்ற குரல். முந்திரி பருப்பை அரைச்சு முகத்துல தேய்ச்சா பரு எல்லாம் பறக்கும் என்றத எப்பயோ எங்கேயோ வாசிச்ச ஞாபகத்துல அதை இட்டு கட்டி சித்த மருத்துவன் என்ற ரேஞ்சில் எழுதினதுதான் அந்த போஸ்ட். இந்த கதைகளை கேட்கணுமென்றதுக்காகவே நுனி நாக்கால வொட்காவை நக்கி கொண்டிருந்தான் திரு. நாக்கு நனையுதோ இல்லையோ மனசு நனைஞ்சு கொண்டிருந்தது. எழுதுறது சரி மச்சான், போடுறதுக்கு ஒரு பேப்பர் வேணுமே. வறுத்த கடலையை வாயில் போட்டபடி தன் பங்குக்கு சொன்னான் மதியன். எழுதி கொடுக்கறத வாசிச்சு பார்க்காமலேயே தங்கட பேப்பர்ல போடுறவையே எனக்கு தெரியும், நீ எழுது மச்சான் சொன்ன சாந்தனுக்கு நல்ல கணக்கு. டெய், அப்ப பிள்ளையால யாரா பாக்குறது மச்சான்? பிழை இல்லாமல் வார ஒரு பேப்பரை காட்டு வாப்பம், ஜனங்கள் தாங்களாகவே திருத்தி வாசிக்க பழகிட்டுகள், நீ எழுது மச்சான். போத்தல்கள் முடியும் தருவாயில் எல்லோரும் தீர்க்கமான முடிவுக்கு வந்தார்கள். திரு, நீ மாசத்துக்கு ஒரு சிறுகதை எழுத வேணும். 10 கதை எழுதின உடனே புத்தகமா போடுவோம், சும்மா அந்த மாதிரி வெளியீட்டு விழாவை நடத்துவோம். இந்த இடத்துல திரு ஒரு கேள்வியை போட்டான். எல்லாம் சரிதான், நான் எது எழுதுறது? எழுத ஒரு கரு வேணுமே. அங்கால இங்கால உருவி கடுகு மிளகு சேர்த்து ஃபேஸ்புக்கில் போடுற மாதிரி இல்லையடாப்பா, சொந்தமா யோசிக்கணும். மதியன் சட்டென்று எழும்பினான். அவன் எழும்பின வேகத்துல பாதி வரி முறிஞ்சிருக்க வேணும். டெய், இவன் டாசன் ஊபரில் ஏறுறான். அவன் ஒரு நாள் சொன்னவன் ஊபர்ல ஏறுற வேண்ட கதைகளை கேட்டா புத்தகம் புத்தகமா எழுதலாமண்டு, நீ பேசாமல் ஊபரோடு மச்சான். நல்ல ஐடியாவாச்சே என்பது போல் எல்லோரும் திருவை பார்த்தார்கள். திருவும் இன்னும் ஒரு பகுதி நேர வேலை தேடிக்கொண்டிருந்தவன் தான். மதியன்ற யோசனை நல்லாத்தான் இருந்தது. கிட்டடியில தான் ஒரு காரும் வாங்கியிருந்தவன். எல்லோரும் ஒத்து ஊதியதில் அறையெங்கும் மதுநடி கமகமத்தது. தோழர்கள் தேரை இழுத்து தெருவில் விட்டிருந்தார்கள். திரு ஊபரோட தொடங்கி ஒரு மாதமாகிவிட்டது. திருவுக்கு தமிழ்தான் தாய்மொழி, தகப்பன் மொழி எல்லாம். மற்றவ கதைக்கிறத விளங்குற அளவுக்கு ஆங்கில பழக்கம் இருக்கு. பேச வழிகிட்டால் திக்குவாய்தான். ஒரு நாள் பகல் காரில் ஏறின தம்பதி இறங்கும் வரைக்கும் காருக்குள்ள கடுமையா வாக்குவாதப்பட்டிருக்கணும். அதுகள் வாய்ச்சண்டைக்கு பயன்படுத்தின மொழி எதுவண்டு இண்ட வரைக்கும் திருவுக்கு தெரியாது. இதிலே அங்க கதைக்கு கருவப்படுகிறது.
அன்று இரவு 8 மணி இருக்கும். திரு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். ஊபர் ஆப் கிணுகிணுத்தது. பக்கத்தில் ஒரு பார்ல தான் பிக்கப். மச்சான், இரவு 9-10 மணிக்கு பிறகு பார் பிக்கப் வந்தா யோசிச்சடு. அறுவேர் குடிச்சு போட்டு கார்ல ஏறி சத்தியும் எடுப்பாங்கள், கத்தியும் எடுப்பாங்கள். கவனம். மதியன் சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. இது ஸ்காபரோக்கள் என்றதால பெருசா சிக்கல் இருக்காதுன்று நினைச்சவன் ஓர்டரை அக்செப்ட் பண்ணினான். இரவுன்றதால சரியா முகம் தெரியல. ஒரு 26-27 வயது மதிக்கத்தக்க இளைஞன் காரில் ஏறினான். தடுமாற்றம் வெளிப்படையாகவே தெரிந்தது. திருவின் ஆங்கிலம் ஏறினவனுக்கு திருவை காட்டி கொடுத்திருக்க வேணும். அண்ணன், நீங்கள் தமிழோ என்று தமிழிலேயே கேட்டான். பொதுவாகவே தமிழர் ஆரேனும் காரில் ஏறினால் திரு பேச்சு கொடுப்பான். கதைக்கான சரக்கு ஏதாவது கிடைக்கும் என்ற ஆசைதான். அண்ணன், உங்களோட கதைக்கலாமோ? போதையிலையும் அவன் கதைக்கிறதுக்கு அனுமதி கேட்டது திருவுக்கு பிடிச்சிருந்தது. சொல்லுங்கோ தம்பி. அண்ணன், குடிக்கிறது பிழையோ? இல்ல கேட்கிறன், உழைக்கிற நான் கொஞ்சமா குடிக்கிறது பிழையோ? இதுக்கு எப்படி பதில் சொல்லுறது? சரி என்றதா இல்ல பிழை என்றதா? எப்படி சொன்னா அவனுக்கு பிடிக்கும்? அண்ணன், அக்கா கண்ணா பின்னாண்டு திட்டுறா, எங்க என்ன போறது நான்? இப்ப எங்க போறீர்கள்? அக்கா வீட்டதான், வேறு எங்க என்ன போறது? அவன் கதையில ஏதாவது கிடைக்குமோ? திருவுக்கு எதிர்பார்ப்பு எகிறியது. தம்பி, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். அவன் எதுவும் பேசவில்லை. திருவும் திருப்பியும் கேட்கவில்லை. சிறிது இடைவெளிக்கு பிறகு அவனே தொடங்கினான். அண்ணே, எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, என்றாலும் என்ற கதையை சொல்றேன். அதுல மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அண்ணே, எனக்கு எல்லாமே அக்காதான். நடந்த யுத்தத்துல அப்பா அம்மா மட்டுமில்ல, வேற கணக்க சொந்தக்காரர் ஒண்டாவே செத்து போயிட்டோம். அப்ப நான் சின்ன பொடியன். பங்கருக்குள்ள இருந்ததால நானும் அக்காவும் தப்பிட்டோம். மீண்டும் சில நிமிடங்கள் அமைதி. தொடர்ந்தான். பிறகு ரெண்டு பேரும் வவுனியாவில் இருக்கிற சின்னம்மாவோடு தான் வளர்ந்தோம். அங்கதான் படிச்சோம். அக்காவுக்கு நானுண்டா உயிர். என்னை ஒரு அம்மா மாதிரி தான் பார்த்தா. ஆனா பாவம், சின்னம்மா வீட்டுல அவதான் வேலைக்காரி. பக்கத்து வீட்டுல கணேச மாமா என்று ஒருத்தர். அவருக்கு எங்கட கதையெல்லாம் தெரியும். எப்பயும் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆதரவாயிருப்பார். ஒரு நாள் கணேச மாமா சின்னம்மா வீட்டுக்கு சிரித்த முகத்தோட வந்தார். ஒரு தேத்தண்ணியை குடிச்சு கொண்டு சின்னம்மாவோட பேசத் தொடங்கினார். பிள்ளை, கனடாவில இருந்து வந்திருக்கிற ஒருத்தருக்கு இங்க பொம்பளை தேடினோம். அவரும் போர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்த ஒரு பெண் கிடைச்சால் நல்லதென்று சொன்னவராம். உவள் மதுராவுக்கு நல்ல பொருத்தமா இருக்கும். சீர் சிரட்டு எதுவும் வேண்டாம், நல்ல குணமான பொம்பளையா இருந்தா போதும் என்றவராம். பேசி பார்க்கட்டும் என்றார்.
அவர் கதைச்சது எனக்கும் அக்காவுக்கும் கேட்டது. அக்கா உடனே என்ன கட்டி பிடிச்சா. நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போமாட்டேன் என்று அழத் தொடங்கினா. அக்கா, இது வெறும் பேச்சுத்தான், பொறு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். கணேசு மாமாவின் கதைக்கு சின்னம்மா உடனே பதில் எதுவும் சொல்ல இல்லை. பிள்ளை, மதுரா இப்ப குமர்பட்ட வீட்டுக்குள்ள கன நாளைக்கு வச்சு கொண்டு இருக்கலாது. பின்னால கல்யாணம் காட்சி என்று வரேக்க சீர் சீதனம் என்ற பிரச்சனையெல்லாம் வரும். வந்தவன் போர்ல பாதிக்கப்பட்ட பெண்ணை தேர்றான் என்றேக்கே அவனு நல்லவன் மாதிரி தெரியுது. பேசி பாப்போம், அதுல ஒன்றுமில்லை தானே. சரி அண்ண, பேசி பாருங்கோ. கல்யாணம் காட்சி என்று வந்துட்டா பெருசா செலவழிக்க என்ன டைம் ஒன்றும் இல்லை. கணேச மாமா சிரிச்சு கொண்டே, மதுரா தங்கமான பிள்ளை, எல்லாம் நல்லபடியா நடக்கும், ஒன்றுக்கும் யோசியாத பிள்ளை என்றவர் என்ற பக்கம் திரும்பினார். டே கனகா, இங்க வா. கொக்காவுக்கு இது நல்ல வாய்ப்பு. ஆனா இது உன்ற கையில தான் இருக்குது. அவளின் மொத்த பலவீனமும் நீதான். நீ உயிரை விட சொன்னாலும் விடுவாள், ஆனா அவள் உன்னை விட மாட்டாள். டேய், இது அவளின் எதிர்காலமடா, நல்லா யோசி. சரி பிள்ளை, 2-3 நாளைக்குள்ள திரும்பி வாரன் என்றபடி புறப்பட்டார். அன்றைய நாள் முழுவதும் அக்கா யாரோடும் கதைக்கே இல்லை. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலையில் வழக்கமாக கோயிலுக்கு செல்லும் அக்கா அன்று அந்த எண்ணமே இல்லாமல் இருந்தா. அக்கா, கடவுளோடே ஏன் கோவிக்கிற, இன்றைக்கு நானும் வாரேன், 2 பேரும் போவோம் என்றன். என்ற கையை பிடிச்சு கண்ணில் ஒத்தி கொண்டு சரி வலிக்கிடுறன் என்றா. நான் வழக்கமா கோயிலுக்கு போகாதவன் அன்றைக்கு அக்காவுக்காக போனேன். நான் பொட்டும் திருநீரும் வச்சுட்டு வெளியே வந்துட்டேன். அக்கா வர எப்படியும் 1 மணி நேரமாகும். ஒரு குந்தில இருந்தபடி தூரத்துல தாவி திரிஞ்ச குரங்குகளை பார்த்து கொண்டிருந்தேன். யாரோ ஒருவர் வந்து பக்கத்துல இருந்தார். தான் கொறிக்க வாங்கின கச்சானில பாதிய எனக்கு தந்தார். நான் யோசிக்க, தம்பி இது கச்சான் தான், கஞ்சா இல்ல, சாப்பிடுங்கோண்டார். நானும் சிரிச்சு கொண்டு வாங்கினேன். அவர் அதுக்கு மேலே ஒன்றும் பெருசா கதைக்கே இல்லை. முதுகில தட்டி போட்டு போயிட்டார். 2 நாள் கழிச்சு கணேச மாமா வந்தார். பிள்ளை, நல்ல செய்தி, பொடியனுக்கு மதுராவை பிடிச்சிட்டுது, சம்பந்தம் பேச எப்ப வாரதுண்டு கேட்கினோம். என்னது பிடிச்சிட்டுதோ? சின்னம்மா வியப்போடு கேட்க, அவ மதுராவை பார்த்துடணும், வெள்ளிக்கிழமை கோயிலில. மதுரா வேணுமென்றால் ஒரு படியனை பார்க்கலாம், இது போட்டோ, இதையும் பாருங்கோ என்று நீட்டினார். பார்த்தன். அவர்தான் கச்சான் தந்தவர்.
எனக்கு இப்ப கணக்கு விளங்கிட்டுது. நானும் சின்னம்மாவும் அக்காவை பார்த்தோம். அவ உள்ள போயிட்டா. நான் பின்னால போனேன். பிறகு வந்து சொன்னேன், அக்காவுக்கு சம்மதம், அவரை பார்க்க தேவையில்லையாம். சின்னம்மா பிரச்சனை தீர்ந்தது என்ற கோணத்துல மகிழ்ந்திருக்க வேணும். கணேச மாமாவுக்கு அக்காவை கரை சேர்த்த மகிழ்ச்சி. சில நாட்களுக்குள்ள அவரும் அவற்றை சொந்தக்காரர் சிலரும் வந்துச்சினோம். நான் பார்த்து சிரிச்சேன். முதுகுல அதே இடத்துல தட்டினார். நான் உள்ள போய் அக்காவை பார்த்தேன். அவன் முகத்துல நான் கண்ட மலர்ச்சி எனக்கு மகிழ்வை தந்தது. மிக எளிமையான கல்யாணம்தான். கோவில்ல தாலி கட்டு, சீதனம் சீர்வரிசை ஒன்றும் வேண்டாம் என்றார் மாப்பிள்ளை என்றார் கணேச மாமா. முல்லைத்தீவில் எங்கட காணி இருக்குது, அது அக்காவுக்குத்தான் என்றன் நான். கனடாக்காரர் அருகில் வந்து முதுகில தட்டி, தம்பி அது இனி உனக்குத்தான் என்றவர் என்ற காதுக்குள்ள நான் ஒரு அக்காவோட கதைக்க வேணும் என்று கிசுகிசுத்தார். இதை வெளிப்படையா கேட்டா என்ன, ஏன் கிசுகிசுக்க வேணும் என்று நான் யோசிக்க, நீ சொன்னால் மட்டும்தான் அக்கா என்னோட கதைப்பா, போய் கேட்டு சொல்லு என்றார். இது என்னடா வில்லங்கமா போச்சுது, அக்கா லேசில் ஓமண்ட மாட்டாவே, எப்படி சம்மதிக்க வைக்கிறது என்று யோசிச்சு கொண்டு உள்ள போக அக்கா தானாகவே கூப்பிட்டா. டே கனகா, நான் ஒரு காவரோட கதைக்க வேணும், எப்படி கதைக்கிறது என்றா. நான் அதிர்ந்து போய் அக்காவை பார்த்தேன். மதுரா என்ற பண்பாட்டு பெட்டகத்தை அந்த இடத்துல காண இல்லை. சரி வளவுக்கு பின்னால வா என்ற நான் வெளியே வர, கணேச மாமா, கனகா தம்பிய பின்வளவுக்கு கூட்டிக் கொண்டு போய் சுத்தி காட்டு, நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம் என்றார். முத்தின மனுஷன் காட்சிகளை கவனமாக கவனிச்சிருக்குது. பின்னால போனோம். அக்கா நிலத்துல முளைச்சிருந்த புல் பூண்டுகளை அளவெடுத்து கொண்டிருந்தா. இனி அத்தான் என்று சொல்லலாம் தானே. அத்தான் கிட்ட போனார். நான் தூரத்துல தான் நிற்க வேணும் என்ற அளவுக்கு எனக்கு நாகரிகம் தெரிஞ்சிருந்தது. 2-3 நிமிஷம்தான் அத்தான் சிரிச்சு கொண்டு வந்தார். அக்காவும் புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தா. அவ என்ன கதைச்சவை என்றது அப்ப எனக்கு தெரியாது. தெரிஞ்சு கொள்ற ஆசையும் எனக்கு இருக்கே இல்லை. நான் கனடா வந்த பிறகு ஒரு நாள் அத்தான் என்னோட கதை கேட்க, அன்றைக்கு நாங்கள் என்ன கதைச்சினாங்கள் என்று உனக்கு தெரியுமோ என்றார். நான் தெரியாது என்பது போல தலையை ஆட்டினேன். நான் கிட்ட போனேன். நிமிந்து பார்த்தா. நானும் பார்த்தேன். அக்கா ஏதோ சொல்ல வழிகட்டா. ஓம், நீங்கள் சொல்ல வாரது எனக்கு தெரியும். என்ற தம்பியும் ஏதோ ஒரு வழியில கனடாவுக்கு வர வேணும், செய்வீங்களா என்றதுதானே. அதை சொல்லத்தான் நானும் வந்தனான். நீங்கள் வந்த கொஞ்ச நாளில உங்களோட தம்பியும் கனடாவுக்கு வர நான் எல்லா ஒழுங்கும் செய்கிறேன் என்று நான் சொன்னேன். அவ கதைக்க இல்லை. ஆனா கண்ணில இருந்து நீர் வழிஞ்சுது. அதை நான் துடைச்சிட்டு திரும்பி வந்துட்டேன். இப்ப என்ற கண்ணில தண்ணி.
அக்கா கல்யாணம் முடிஞ்சு சில மாதங்களில் கனடா வந்துட்டா. பிறகு நான் வர சில வருஷங்கள் ஆச்சுது. அவ அக்கா இல்லை என்ன, அம்மா. அவன் அழுதான். சட்டென்று அவர் முதுகுல குத்தி போட்டார் அண்ணே என்றான். போதை இறங்கி இருக்கவில்லை. திரு சட்டென திரும்பினான். ஆர் ஆர் அது முதுகுல குத்தினது? அண்ணே, நான் இங்க வந்து இப்ப 7 வருஷம் ட்ரக் டிரைவரா இருக்கிறது. நல்ல வருமானம், உழைப்பும் வீடும் தான். இந்த 2 நாளும் எனக்கு லீவு. இவன் சனியன் பிடிப்பான் காந்தன் போன் பண்ணினான். டேய் வா மச்சான், கடையில சாப்பிடுவோம் என்றான். 2 பேரும் எங்க போறது என்று யோசிக்க நான் சொன்னேன், என் அத்தான் என்ற ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்க போவோம், நல்லா கவனிப்பின மண்டன். அத்தான் நின்றார். நல்ல கவனிப்பு. காந்தன் சொன்னான், மச்சான் பியர் அடிப்பான். நானும் குடிக்காதவன் இல்லை, ட்ரக்கோட போய் தங்கைக்கு அப்பப்ப அடிக்கிறது தான். அத்தானுக்கு முன்னால முதல் தரம் சங்கடமாயிருந்தது. அதுக்குள்ள முன்னால 2 பியர் வந்துட்டுது. கொண்டு வந்து வச்சது அத்தான் தான். நிமிந்து பார்த்தன். பரவாயில்ல குடி என்ற மாதிரி என்ன பார்த்தார். அவ்வளவுதான், 6-7 பியர் உள்ள போயிருக்கும். பார்ல இருந்து வெளிக்கடைக்க அக்கா போன் பண்ணினான். எடுத்தன். அவ்வளவுதான், நாசமா போவானே தண்ணி எல்லாம் அடிப்பியோ என்று கத்த வலிக்கிட்டான். அப்பத்தான் விளங்கிச்சது, அத்தான் குடிக்கவும் தந்துட்டு அக்காட்ட போட்டும் கொடுத்துட்டாருண்டு. முதுகுல குத்தி போட்டார் அண்ணே. இங்க பாருங்கோ, இங்க பாருங்கோ, அக்கா விட்ட இருந்து டெக்ஸ்டா வந்து கொண்டிருக்குது. இறங்க வேண்டிய இடம் வரவே திரு காரை நிப்பாட்டினான். இப்ப எங்க போறியல் என்று கேட்க, வேறு எங்க என்ன, அக்கா வீடுதான், போய் காலில் விழ வேண்டியதுதான், thanks அண்ணன் என்றபடி இறங்கி போனான். திரு இப்படி ஒரு அருமையான கதை கிடைக்கும் என்று கனவில் நினைக்கல. ஊபரை வாழ்த்தி கொண்டு கதையை எழுதினான். அந்த கிழமையே அது ஒரு வாராந்த இதழிலும் வந்துவிட்டது. நண்பர்களாம் கூடி அதற்கும் ஒரு குடி விழா எடுத்தது. சில மாதங்கள் கடந்திருக்கும். ஒரு குளிர்கால இரவு பொழுது காரில் ஒரு பயணி ஏறினார். ஏறியவர் அண்ண தமிழோ என்றார். எங்கேயோ கேட்ட குரல். ஆம், அவன்தான் கதை சொன்னவன். திரு ஏதோ சொல்ல வாயெடுக்க, அண்ண நான் ஒரு ஊபர் டிரைவரை தேடிக்கொண்டிருக்கிறேன், உங்களோட கார் மாதிரி தான், கையில கிடைச்ச ரெண்டா சம்பல் தான். திரு சொல்ல வந்ததை தொண்டைக்குள் செருகிக் கொண்டான். அண்ணே தெரியாத்தனமா ஒரு ஊபர் கார்னட்டு என்ற கதையை சொல்லி போட்டான். கேட்டவன் கேட்டுட்டு போயிருக்கலாம். அந்த நியாயத்தை பேப்பர்ல எழுதி போட்டு. அண்டைக்கு குடிச்சிட்டு போனதால வீட்டுல பிரச்சனை. அக்கா பேப்பர்ல வந்த கதையையும் வாசிச்சுட்டு, டேய் குடிச்சதும் இல்லாம இந்த கதையை ஆள் வச்சு பேப்பர்ல வேறு எழுதுறியோ என்று வீடே பிரளயமா போட்டுது. வீட்டை விட்டு திரத்தி போட்டா.
வாரவன் போறவன் எல்லாம் என்ற வாழ்க்கையோட விளையாடுற அளவுக்கு நான் கேவலமா போனேன். திரு அமைதியாக இருந்தான். அவன் இறங்கிய இடம் அதே வீடு, அக்கா வீடு. அதற்கு பிறகு திருத்தணி ஊபர் ஓடுறதை விட்டானா இல்லை கதை எழுதுறதை விட்டானா என்பது பற்றி எதுவும் தெரியவில்லை. நன்றி.